நைட்டு 1 மணிக்கு சிதம்பரத்துல நடந்த இந்த சம்பவத்தை பத்தி உங்களுக்கு தெரியுமா? நம்ம சிதம்பரம் போனப்போ தெருவையே அடைச்சி ஏதோ தேர் போல கட்டி வச்சிருந்தாங்க. அந்த தேரை முழுக்க முழுக்க ருத்ராட்ச மாலைகளை கொண்டே அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. மொத்தம் 3 லட்சம் ருத்ராட்சங்கள் பயன்படுத்தப்பட்டிருந்ததுதான். ஆருத்ரா தரிசனத்தை முன்னிட்டு இன்னைக்கு வெள்ளி ரிஷப வாகனத்துல சிவபெருமான் நமக்கு காட்சி தர போறாரு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருவடச்சாங்கிற ஒரு அற்புதமான விஷயத்தை பத்தி தான். இந்த அற்புதமான விழாவை பார்க்கவே ஆயிரக்கணக்கான பேர் நைட்டே வந்திருந்தாங்க. இந்த தெருவடச்சான்னா என்னன்னு கேட்டோம். அங்க உள்ளவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க, தெருவை அடிச்ச மாதிரி வீதி உள்ள வர்றதாலதான் தெருவடைச்சான்னு பேருன்னு சொன்னாரு. இந்த விஷுவலை பார்த்தா உங்களுக்கே தெரியும், இது தேர் போல இருக்காது, ஒரு பெரிய அளவு சப்பரம் போல தான் இருக்கும். நைட்டு 1 மணிக்கு தான் அலங்கரிக்கப்பட்ட வெள்ளி ரிஷப வாகனத்துல சிவன், அம்பாள், விநாயகர், முருகன், சண்டிகேஸ்வரன் சொல்லிட்டு எல்லாருமே வந்தாங்க. மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஓம் நமசிவாய கோஷம் போட்டாங்க. இந்த தெருவடைச்சான் விழாவே ரொம்ப அரிதா நடக்கக்கூடியதுதான். போன வாட்டி சிதம்பரத்துல பண்ணும்போது ருத்ராட்சத்துக்கு பதிலாக முந்திரி, பழங்கள்லாம் போன்ற பொருட்களை வச்சு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. கைலாய வாத்தியங்கள்லாம் வாசிக்க நைட்டு 1 மணிக்கு மேல தொடங்கி அதிகாலை வரை இந்த விழா நடக்கும். ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்துக்கிட்டாங்க. யார் யாரெல்லாம் இந்த வீடியோ பாக்குறவங்க அங்க இருந்தீங்கன்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஓம் நம சிவாய.